உன்னாலே உன்னாலே என்னுள்ளே இன்பம் உண்டென்று கண்டேன்.
மரகதம்.
என்னையா என்ன என்ன கோவப்பட்டா பயந்துருவேனா? நீ பண்ண காரியத்துக்கு உன் மேலெல்லாம் ஆசிட்டு தான் ஊற்றணும். நானா இருக்கவும் தண்ணி ஊத்துறேன்.
அடி பாவி, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த போதையை நான் வர வச்சேன்னு தெரியுமா? ஒரே ஒரு குடத்தை ஊத்தி எல்லாத்தையும் தெளிய வச்சுட்டு. படுபாவி படுபாவி, நீ எல்லாம் ஏன் இப்படி பண்ணி தொலைஞ்ச?
அதான் சொல்றேன்ல, இனி உன் மேல தண்ணி ஊற்றக்கூடாது, ஆசிட்டை தான் ஊற்றிருக்கணும்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு குவார்டர் கரெக்ட் பண்ணி நான் வாங்கி குடிச்ச போதை இது வச்சிருந்தா வந்து கெடுத்து விட்டுட்டா. என்னடி உனக்கு பிரச்சனை?
எனக்கு எப்பயுமே நீ தாயா பிரச்சனை, நீ மட்டும்தான். நீ ஒழுங்கா இருந்தா ஏன் இப்படி வீடு இப்படி கிடக்கு?
என்னடி இப்ப நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? ரொம்ப குதிக்கிறவ?
இன்னொரு வார்த்தை பேசுனா நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
மரகதம்.
அடிச்சி வாயை மூடு.
என்னடி என்ன ரொம்ப துள்ற நீங்க?
ஒரு அப்பங்கிறனா அந்த பிள்ளைங்களுக்கு நீ ஒன்றும் பண்ணது கிடையாது. ஒரு புருஷனாவும் எனக்கு எதுவும் நீ வாங்கி கொடுத்தது கிடையாது. எதுக்கு என் தண்டத்துக்கு இந்த வீட்டில் இருக்க? எங்காவது கிளம்பி போக வேண்டியதானே?
ஆமாடியே, ரொம்ப நல்லா உனக்கு இதுதான் ஆசை போல. ஏன் என்னை துரத்தி விட்டு வேற யாராவது கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கலாமா?
ஜோ போட்ட வார்த்தை ரொம்ப முக்கியம்.
அடிச்சு ஆய முறி. என்னடி நடந்துச்சுப்பா?
வயசு பிள்ளை வீட்டில் இருக்கா, கலாகாலத்தை அவளுக்கு கல்யாணத்தை பண்ணுவோம், ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு போய் நாலு காசு சம்பாதிப்போம், எதுக்கும் துப்பு இல்லை. குடிப்பான் படுப்பான் குடிப்பான் படுப்பான், இதே தானே?
ஆமாடி, நான் இப்படிதான் இருப்பேன். உன்னால என்ன பண்ண முடியும்? சும்மா வந்துட்டா சிவனேன்னு படுத்துக்க என் மேல தண்ணி ஊத்தி தெளிய வச்சுட்டா வீணா போனவள.
ஜோ, கொஞ்சமாவது வீட்டில் என்ன நடக்கு ஏது நடக்கு ஏதாவது உனக்கு அக்கறை இருக்காயா? சொல்லியா? ஆ, துளசிக்கு ஒரு மாப்பிள்ளைய பற்றி கல்யாணம் பண்ணி வைப்போம், ஏதாவது ஒன்று நினப்பு இருக்கா இல்லையா உனக்கு?
ஏய், இப்ப என்ன கல்யாணத்துக்கு அவசரம்? அவ படிக்கிற பிள்ளை, படிக்கிறத விட்டு போட்டு கல்யாணம் கல்யாணம் இருக்கா?
பஞ்சாயத்தில் தலைவர் என்ன சொன்னான்னு நீயும் அங்கேருந்து கேட்டுட்டு தான் இருந்த. உன்னை நான் கவனிக்கலன்னு நினச்சியா? கூட்டத்தோட கூட்டமாக நின்னதையும் பார்த்தேன், கூட்டத்தை விட்டு ஓடி வந்ததையும் பார்த்தேன்.
அது வந்து அது வந்து வந்து
நிறுத்து நிறுத்து. உன்கிட்ட இருந்து இந்த கேள்விக்கு பதில் வர எனக்கு நல்லா தெரியும். துளசிக்கு மாப்பிள்ளை பார்க்க வேலையை அகில ஆரம்பிச்சுனா அதுக்காவது கொஞ்சம் ஒத்துழைச்சு நடந்துக்கிட்டீங்கன்னா அதுவே எங்களுக்கு போதும். நீ 10 காசு சம்பாதிக்கிறதுனாலும் பரவாயில்ல.
ஓ, வர மாப்பிள்ளை முன்னாடி நான் டீசெண்டா நடந்து எதிர்பார்க்கறேன் அப்படிதானே?
டீசெண்டாக நடந்துக்கலனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது மதிக்கிற அளவுக்கு நடந்துக்கோ. அங்கே வந்து குடிச்சு காரியத்தை கெடுத்து விட்றாத.
பொடி பொடி எங்களுக்கு தெரியும். வந்துட்டா என்னமோ இவ மட்டும்தான் பிள்ளைய பெத்த மாதிரி. புள்ள பக்கம் நானும் ஒரு காரணம், அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ.
அது ஒன்று தான் நீ பண்ணியிருக்க விஷயம், வேற ஒன்றும் இல்லை. இதில் பெருமை வேற. சை, உன்னால புருஷன் சொல்லிக்க எனக்கு அசிங்கமாக இருக்குது.
ஆமாடி ஆமா, இப்ப அசிங்கமா தான் இருக்கும் உனக்கு. வந்துட்டா பொடி உள்ள போ.
உன்கிட்ட போய் பேசிட்டு இருக்க மாதிரி என்ன சொல்லணும்?
அடிச்ச போதையும் தெரிய வச்சுட்டாலே எங்க போய் ஒரு குவார்டர் கரெக்ட் பண்ணுவேன்? ச்சே, ஏன் தான் அந்த மரகதம் இப்படி இருக்காளோ?
இனிமே நான் போராடுற நிலமையில இல்லை. எது நடந்தாலும் அதை ஏற்றுக்க நான் தயாராயிட்டேன். கல்யாணம் நடந்தாலும் சரி, இல்லை என்ன நடந்தாலும் சரி, இனிமே எனக்கு இதை பண்ணுங்கன்னு வாயை திறந்து நான் கேட்க மாட்டேன். அண்ணனுக்கு அம்மாவுக்கு என்ன தோணுதோ அதையே பண்ணட்டும். அவங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறதா வேணும்னா அதையும் நான் பண்ணிக்கிறேன். என்னடி அழுதுட்டு கொண்டிருக்க? ஏமா இந்த வீட்டில் அழுகிற கூட உன்ட்டே அண்ணன்ட்டு கேட்டுட்டு தான் அழுகணுமா என்ன? எதுக்கு எடுத்தாலும் இப்படி கூட கூட பேசாத. ஏன் அழுதன்னு கேட்டது ஒரு தப்பாப்பா? என்னதான் இருந்தாலும் நீயும் அண்ணனும் சொல்றதானமா இனிமே நான் கேட்கணும். அழுகக்கூடாதா சொல்லுங்க. நான் இப்ப அழுகலை, வேற என்ன பண்ணணும் சொல்லுமா? இந்த பாரு, இந்த மாதிரி வேண்டாம் வெறுப்பா பேசுகிற வேலையை இன்னையோட நிறுத்திக்கோ. உங்கள் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், கூடி சீக்கிரம் மாப்பிள்ளையை ஏற்பாடு பண்ணுவான். மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியாக வாழ்கிற வழியை பாரு. இனிமேலும் உங்கள் அண்ணனும் அம்மாவும் கூட நிற்போன்னு எதிர்பார்க்காத, அவ்வளோதான். இதை நீ சொல்லி தான் எனக்கு தெரியணும்னு இல்லைம்மா. அண்ணனும் அம்மாவும் கூட நிற்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. உங்களுக்கு என்ன, சீக்கிரம் நான் அந்த கல்யாணத்தை பண்ணி இந்த வீட்டை விட்டு போகணும், அவ்வளோதானே? யாரை கூட்டிகிட்டு வரணுமோ எப்போ கூட்டிகிட்டு வரணுமோ கூட்டிகிட்டு வாங்க. கழுத்தை நீட்டா நான் தயாராக இருக்கேன். என்னை விடுமா. ஒன்று சொன்னால் மூஞ்ச தூக்கி வச்சுக்குவியே. பண்ணுறத பண்ணுடி, நாங்கள் பண்ணுறது பண்ணுறது தான். கல்யாணம் உனக்கு சீக்கிரம் முடிக்க தான் போகிறோம். நான் தான் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன, உனக்கு என்ன தோணுதோ பண்ணுமா. என்கிட்ட வந்து தயவு செஞ்சு எதையும் சொல்லாத, வெளியே போ முதல்ல. இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் என்னை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. பண்ணுடி பண்ணு, என்ன பண்ணுறியோ பண்ணு. சி, எல்லாம் என்ன சொல்லணும், எல்லாம் நடந்து இந்த வீட்டில் இருக்கல, அதுக்கு எனக்கு இது வேணும் இன்னமும் வேணும். அழுகறதுக்கு இந்த வீட்டில் சுதந்திரம் இல்லை, பேசுறதுக்கு சுதந்திரம் இல்லை.
ஐயா உள்ளதா இருப்பாருன்னு நினைக்கிறேன், கூப்பிட்டு பார்ப்போம். ஐயா தலைவரே, அம்மா வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
யார் வேணும்?
அம்மா நான் கல்யாண புரோக்கரு. தலைவர் வீட்டில் இருக்காரா?
வீட்டில் தான் இருக்காரு. ஏன், அவர் ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருந்தாரா?
ஆமாம்மா, ஏதோ ஒரு பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அதுதான் இருந்தாருன்னா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி, உள்ளதான் இருக்காரு, வாங்க.
ஆ சரிங்கம்மா.
யாருக்கு மாப்பிள்ளை பார்க்குறாரு ஒன்றும் தெரியலையே. ஒருவேளை அவந்திக்காவுக்கா இருக்குமோ? ஐயோ உள்ள வாங்க, இங்கே நிற்கிறீங்க.
நீங்கள் போங்கம்மா, வரேன்.
ம் சரி.
இதுதான் தலைவர் பொண்டாட்டியா? சிக்கன சின்ன பிள்ளையாட்ட தான் இருக்கு. அதனால தான் ரெண்டாவது தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு போல. நம்மகிட்டே கிட்ட இருந்தா நிறைய பிள்ளைங்க போட்டோவை காட்டிக்கலாம், அவசரப்பட்டுட்டாரு. சரி, நமக்கு எதுக்கு பெரிய இடத்த விஷயம்லாம், உள்ள போய் மாப்பிள்ளை போட்டோ காட்டிட்டு கிளம்புவோம்.
இந்த வீட்டுக்குள்ளே போகிறத நினச்சாலே கடுப்பாக இருக்குது. என்ன பண்ணுறது, என் விதி இங்கே தானே எழுதியிருக்கு. சரி போவோம், எதையும் கண்டுக்காமல் இருக்காத நமக்கு நல்லது.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா தரகரே? ஆ நல்லா இருக்க ஐயா. நீங்க எப்படி இருக்கீங்க? <laughs> என்னை பார்த்தாலே தெரியுதியா? ஆ நல்லா இருக்கப்பா.
என்னங்க, எதுக்காக இவரை வர சொல்லியிருக்கீங்க? அவந்திக்காவுக்கு இது மாப்பிள்ளை பார்க்குறீங்களா? ஐயோ, என்னது நமக்கா?
இல்ல ஜில்லுமா, அவந்திகாக்கு இல்ல. நானு யாருக்காக வர சொல்லியிருப்பேன் நீ இப்ப சொல்லு பார்க்கலாம்.
வேற யாருக்குங்க? தெரியலையே, நீங்களே சொல்லுங்க, யாருக்காக மாப்பிள்ளை பார்க்குறீங்க?
அந்த அகிலனோட தங்கச்சிக்கு தான்.
என்னது, அவரோட தங்கச்சிக்கு அப்பா ஏன் மாப்பிள்ளை பார்க்குறாரு? ஒண்ணுமே புரியலையே.
யாருக்கு எப்படி பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா நான் பார்த்துக்கிடுவேன். இங்க பாரு தரகரு, சொன்ன பேச்ச கேட்க மாட்டேன். வீட்டுக்கு அடங்காதவன், ஊருக்கு அடங்காதவன், குடிகாரன், பொம்பளை பின்னாடி சுத்தவன், இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணி கொடு நீ.
என்னங்க வித்தியாசமா கேட்குறீங்க? அப்பா ஏன் இப்படி இருக்காரு?
தலைவரே, என்ன தலைவரே என்னை கூப்பிட்டு வச்சு விளையாடுறீங்களா? ஐயோ உண்மையை தான் சொல்றேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும். என்னை எல்லாத்துக்கு முன்னாடி அவமானப்படுத்தினால அவ டெய்லி டெய்லி அழுகணும், வேதனை படணும், கண்ணீர் வடிக்கணும். இதுதான் வேணும் எனக்கு. அதுக்காக தான் உன்னை வர சொல்லியிருக்கேன்.
ஓ, அதானே பார்த்தேன், என்னடா சம்மந்தமே இல்லாமல் தரகரை வர வச்சிருக்கீங்களே.
ஆமா ஜில்லுமா, அதுக்கு தான் கூப்பிட்டு விட்டேன். தலைவரே, நீங்க சொன்ன மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறதுல ஈஸி, கைவசம் நிறைய இருக்கு. நான் இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அதையே பண்ணிடுறேன். நீ என்ன பண்ற, நேரா இங்கிருந்து அகிலா வீட்டுக்கு போய் அந்த மாப்பிள்ளை போட்டோவை காட்டி சீக்கிரமா செலக்ட் பண்ண வைக்கிறேன். அதே போல கல்யாணத்தையும் சீக்கிரம் நடத்தி அவளை இந்த ஊரை விட்டு கலப்பணும். புரிஞ்சுதா தரகர? இதுதான் உன்னோட வேலை. சரிங்க தலைவரே, விஷயம் என்னன்னு சொல்லிட்டீங்களா? விடுங்க, நான் பாத்துக்கிறேன். சரி தரகரே, இனிமே வேலையை முடிச்சுட்டு தான் இந்த பக்கம் வரணும், புரிஞ்சுதா? ம் சரிங்க தலைவரே. அப்புறம் ஏதாவது அட்வான்ஸ் இது கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. <laughs> தராமையா இருப்பேன், இப்பயே கையோட வாங்கிட்டு போ. ஆமா, கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வேலையை முடிப்பேன். அதுக்கு தான் தலைவரே. நீயே காசுல கண்ணாதான் இருக்க. ம் என்ன பண்றது தலைவரே, எல்லாம் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான். சரி, இப்போதைக்கு ஒரு 5000 ரூபா தரேன், வேலையை முடி, மீதி காசு வாங்கிக்குவியா? ரொம்ப சந்தோஷம் தலைவரே, கொடுங்க. ம் சரி இரு தரேன். இந்த தரகரே, இதுல 5000 ரூபா இருக்கு, வாங்கிக்கோ. கொடுங்க தலைவரே. கிளம்பியா, வேலையை முடிச்சுட்டு தான் இந்த பக்கம் வரணும். <laughs> ரொம்ப சந்தோஷங்கய்யா, இப்போ நான் வரேன். ம் சரி கிளம்பு. ஆமா, நான் அப்போ உத்தரவு வாங்கிக்கிறேங்க.
ஆ சரி சரி, ஐயா சொன்ன மாதிரி வேலையை முடிச்சிருங்க.
ஆ சரிங்கம்மா, வரேன்.
போயிட்டு வாங்க. அட கடவுளே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் இப்படி பண்றாங்க? அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு? எதிர்த்து கேள்வி கேட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக வாழ்க்கையே இப்படி பண்ண பாக்குறாங்களே. சும்மா விடக்கூடாது, இதை எப்படியாவது அவர்கிட்ட சொல்லியே ஆகணும். என்ன பண்றது கடவுளே, சித்தி கூட சேர்ந்து இப்படியெல்லாம் பண்ற நினைச்சாதான் அவ்வளோ கோவம் வருது. ச்சே.
எப்படி இனிமே பாரு, இந்த ஊருக்காரங்க என்னை பார்த்து பயப்படுற மாதிரி பண்ற.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். இவனுங்க சும்மாவே விடக்கூடாது. நீங்க பண்றதை பண்ணுங்க.
<laughs> சரி ஜில்லுமா.
ஓ my God, இன்னைக்கு நைட்டு 7 மணிக்குள்ள ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுமா? ஐயோ, ஆல்ரெடி ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இதில் வேற திரும்ப மெயில் அனுப்பியிருக்காங்களே, என்ன பண்ணுறது?
ஷிட், திரும்பி அவரை கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதான்.
ரேஷ்மா.
ஹாய், வாங்க டாடி. What a surprise. Phone பண்ணவே இல்லை, ஆச்சரியமாக இருக்கு வந்திருக்கீங்க.
என்னம்மா ரேஷ்மா, நம்ம கம்பெனிக்கு வரைக்கும் நான் கால் பண்ணிட்டு தான் வரணுமா?
இல்லை இல்லை, வழக்கமாக நீங்கள் என்ன பக்கம் வர மாட்டீங்க. இன்னைக்கு என்னடானா ஸ்ட்ரைட்டாக என்ன பக்கம் வந்திருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
இது பாரு ரேஷ்மா, நான் இன்னைக்கு உன்னை பார்க்க தான் வந்தேன்.
சொல்லுங்கள் டாடி, என்ன விஷயம்?
ஆமாம், ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டே இல்லையா? அங்கே மெயில் வந்துட்டே இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
சாரி டாடி, இன்னும் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. நான் என்ன பண்ணுறது, டீமில் இருக்க யாருமே சரியாக ஒர்க் பண்ணவே மாட்டேங்கிறாங்க.
ரேஷ்மா, இந்த பதிலை நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. நீ ஓனராக இருக்கவன், நீ தான் எல்லாத்தையும் வேலை வாங்கணும். நீ என்னடா ஏன்னா தானே அடுத்தவங்க மேலே பழிய தூக்கி போடுற?
முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிட்டு தான் டாடி இருக்கேன். என்ன பண்ணுறது, கூட இருக்கவங்க அதே மாதிரி ஒத்துழைக்கணும்ல. யாரும் பண்ணாததுக்கு நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
என்னமோ இன்னையோட லாஸ்ட் டேட் மெயில் வந்துருச்சு. இன்னைக்கு இந்த ப்ராஜெக்டை நீ முடிக்கல, ப்ராஜெக்ட் எல்லாம் நம்ம கையை விட்டு போயிடும், பார்த்துக்கோ.
ஓகே டாடி, நான் பார்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன்.
எமாடி, முடிஞ்ச அளவுக்கு இல்லை, 1 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் உன்னை நம்பி நான் ஒப்படைச்சிருக்கேன். நீ என்ன எப்படி சொல்ற?
ஐயோ பார்த்துக்கிறேன் டாடி, ஃப்ரீயாக விடுங்க.
ம் சரி, என்னமோ பண்ணு. சரி, நான் போய் மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துடுறேன்.
அதான் நான் பார்த்தேன், என்னடா உங்கள் வாயிலேருந்து இன்னும் அந்த வார்த்தை வரலையேன்னு. அப்போ நீங்கள் என்னை பார்க்க வரல, என்னை பார்க்குற சாக்கில் அவனை பார்க்க வந்திருக்கீங்க.
ரேஷ்மா, அவர் உன்னோட வீட்டுக்காரரு, கொஞ்சமாவது அதுக்கு மரியாதை கொடு. அவன் இவன் பேசுற.
பிடிக்காத ஒருத்தனை கட்டி வச்சுட்டு வீட்டுக்காரன் அவன் இவன் என்கிட்ட பேசாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவன் இங்கே வேலை செய்ய ஒருத்தன், that's all.
உன் தலையில அவரை பிடிச்சி கட்டி வச்சு நான் தான் பாவம் பண்ணிட்டேன். இந்த பாவத்தை எங்க போய் கழுவுனாலும் போகாது. ஷோ, உன்னையெல்லாம் என்னத்தை சொல்றது எனக்கு தெரியல.
தயவு செஞ்சு நீங்கள் வெளியே போறீங்களா? போய் உங்கள் மாப்பிள்ளை புராணத்தை உங்கள் மாப்பிள்ளை கிட்டே படுங்க. வெளியே போங்க.
இது ஒன்று தானே உனக்கு தெரியும், வேற என்ன தெரியும்? எப்போ பாரு அவரை திட்டுறதை தான் வேலையை வச்சிருக்க. உன்னை கல்யாணம் பண்ண பார்த்து இன்னும் அவர் என்னெல்லாம் அனுபவிக்க போறாரோ அந்த ஆண்டவனுக்கு தான் நசம்.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, வெளியே போங்க.
திருந்த மாட்டேன் ரேஷ்மா, நீ திருந்தவே மாட்ட. எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டேன். ஒரு நாள் ஊர்ல ஒரு நாள் நீ பட போற, அன்னைக்கு தெரியும் மாப்பிள்ளையோட அருமை.
சரிங்க டாடி, நான் பார்த்துக்கிறேன். படும்போது உங்களை கூப்பிட்றேன், நீங்களும் வந்து பாருங்க. இப்போ போய் உங்கள் மாப்பிள்ளைய பார்த்து பேசுங்க. கிளம்புங்க.
கிளம்புறேன். வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மாப்பிள்ள. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள. ஐயோ மாமா, எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன். உங்க பொண்ணை போய் பார்த்துட்டு வந்தீங்களா? ஆ, இப்பதான் மாப்பிள்ள பார்த்துட்டு வந்தேன். அவன் எப்பயும் போலதான், அவளை பத்தி பேச வேண்டாம் விடுங்க. என்ன மாமா, உங்க பிள்ளைய பத்தி ஏதாவது தப்பா சொல்லிடுவேன்னு இப்படி சொல்றீங்களோ? சாச்சா, அப்படி இல்லை மாப்பிள்ள, அவளை பத்தி தான் எனக்கு நல்லாவே தெரியுமே. விடுங்க மாமா, வயசு கம்மி தானே, கொஞ்சம் அவசரப்படுறாங்க அவ்வளோதான். போக போக ஒரு நாள் என்னை கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் நான் காத்துட்டு இருப்பேன் மாமா, கவலைப்படாதீங்க. என்னம்மா மாப்பிள்ள, உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க கொடுத்து வச்சுக்கணும். ஆனா அந்த வீணா போன கழுதைக்கு தான் கற்பூர வாசனை புரிய மாட்டேங்குதே. <laughs> இதுதான் சாக்குன்னு உங்க பிள்ளைய கழுதைன்ட்டீங்க பாத்தீங்களா? போங்க மாப்பிள்ள, இப்படிதான் ஏதாவது சொல்லி என்ன சிரிக்க வச்சிருக்கீங்க. ஐயோ மாமா, நான் எதுவும் சொல்லலை, இப்ப நீங்க தான் சொன்னீங்க.
<laughs> விடுங்க மாப்பிள்ள. ஐயோ மாமா, டிஎல் வராரு, கேஷுவலாக பேசாதீங்க. ஆ சரிங்க மாப்பிள்ள. ஹை சார், வாங்க வாங்க ரஞ்சித். அடடே ரஞ்சித், நல்லா இருக்கியாப்பா? ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. என்னப்பா ப்ராஜெக்ட் என்ன கம்ப்ளீட் பண்ணலையா? அங்கே ரேஷ்மா கத்திட்டு கிடக்குறா. ஐயோ ஆமாம் சார், மீட்டிங் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரஞ்சித்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட்டா, மீட்டிங் அர்ஜென்ட்டு. ஓ அதுக்குள்ளே மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டாளா? ரைட்டு, அப்போ எல்லாம் ரெடியாக இருந்துக்கங்க. போட்டு வடை சிட்டியில் வறுக்க போறா. எனது இப்போ என் மீட்டிங்? ஆமாம், மீட்டிங் ஹாலுக்கு வந்துருங்க. அந்த பொண்ணுங்களையும் கூப்பிட்டு வந்துடுறா, நான் போகிறேன். சரி சரி, அப்போ போய் மீட்டிங் அட்டன் பண்ணுங்க. சார் தப்பா எடுத்துக்காதீங்க, லேட் ஆச்சுன்னா மேடம் ரொம்ப கத்துவாங்க. அப்புறமா வேணா வந்து பேசுகிறேன். Sorry sir. <laughs> அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். சீக்கிரமாக எல்லாரும் போங்க. ஆ ஓகே சார். ரஞ்சித் வர சொல்லிடு. ஆ ஓகே, நீங்கள் போங்க, நான் கூட்டிகிட்டு வரேன். சரி சார், பாய், அப்புறம் பார்க்கலாம். ஆ ஓகே ஓகே பாப்பாரு.
கண்மணி, ஓட்டிங் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாங்க. என்னடி பவி சொல்ற, அதுக்குள்ளேயே வா? ஆமாடி, அங்கே மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஐயோ எனக்கு பயமா இருக்குடி, எனக்கு திக்கு திக்குங்குது. இவ்வளோ நேரம் ஜாலியாக தானடி பேசிட்டு இருந்தேன், இப்போ என்ன திடீர்னு பயப்படுறவ? என்னடி பண்ணுறது? ஒரு பக்கம் நான் தோக்கணும்னு தான் ஆசையாக இருக்கு. ஏய் கண்மணி, என்னடி மறைமுகமாக விஜய் ஜெயிக்கணும் நீ தோக்கணும்னு சொல்றியா? லூசு, நான் ஸ்ட்ரைட்டாக தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் தோத்தா தானே விஜய் ஜெயிப்பாரு. அப்போ நான் தோக்கிறதுனும் தப்பு இல்லையே. பாடுறா, திடுதிப்புன்னு என்ன கண்மணிக்கு விஜய் மேலே பாசம்? பாசம்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு பொண்ணு நான் ஜெயிச்சு என்ன பண்ண போறேன்? இதே ஒரு பையன் ஜெயிச்சா எந்த ஒரு இடத்துலையும் எந்த பிரச்சனைனாலும் இறங்கி போய் நின்று தட்டி கேட்பான். நான் என்னடி பண்ணுவேன்? அந்த ஒரு பயம்தான். நீங்கள்லாம் சொன்னீங்க ஏற்றி விட்டு கடைசியில் நான் போய் எலெக்ஷனில் நின்றுட்டேன். இப்போ ஒரு பக்கம் தோத்தாலும் பரவாயில்லன்னு தான் தோணுது. அடிப்பாவே கண்மணி, நான் கூட ஜெயிச்சு ஸ்டூடெண்ட்ஸ் நீ எல்லாம் நல்லது பண்ணுவேன்னு நினச்சேன். நீயும் நானாலும் இப்பயே பின்வாங்குறியே. போ கண்மணி, நீயும் யோசிச்சு பாரு, நான் யோசிச்சது கரெக்டா தப்பா? நீ சொல்றதும் நியாயம்தான். உன் இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கும்போது விஜய் ஜெயிச்சா நல்லா தான் இருக்கும். விஜய் எல்லாத்துலேயும் இறங்கி போய் பேசுவான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஜய் தட்டி கேட்கல நம்பர் 1. உன்ன மாதிரி கிடையாது, நீ ஒரு பயந்தாங்குழி. சொல்லுவடி பவி, நான் பயந்தாங்குழியாப்பா சொல்கிறேன். ஆமாம், ஜெயிச்சவங்க தோத்தவங்களுக்கு என்ன சொன்னாலும் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்களே, அதுக்கு என்ன பண்ணுவ? பார்த்துக்கலாண்டி, என்ன சொன்னாலும் விஜய் சொன்னால் செஞ்சுதான் ஆகணும், அதானே ரூல்ஸு. ஐயோ ஏதாவது டஃப்பான டாஸ்காக கொடுத்தா என்ன பண்ணுவ நீ? எதையும் சந்திப்பாள் இந்த கண்மணி. சரி பார்ப்போம், யார் ஜெயிக்க போகிறாங்க, யார் தோக்க போகிறாங்க, யார் யார் சொல்கிற பேச்சை கேட்க போகிறாங்கன்னு. கண்டிப்பாக விஜய் தான் ஜெயிப்பாங்க, பார்க்கலாம். விஜய் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கடி, கண்மணி தோக்கணும்னு வேண்டிக்கோ. ஓடி, நீ என்னோட ஃப்ரெண்டு, நீ ஜெயிக்கணும்னு தான் நான் வேண்டிப்பேன். விஜய் ஜெயிச்சா என்ன, தோத்தா எனக்கு என்ன, I don't care. கிறுக்கி, அப்படியெல்லாம் யோசிக்காத. விஜய் ஜெயிச்சாலும் நான் ஜெயிச்சாலும் ஒன்று தான். எப்படி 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 விஜய் ஜெயிச்சாலும் நீ ஜெயிச்சாலும் ஒன்று தானா? எப்படி மேடம் உங்கள் கணக்கு? எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன். போலூசு, நான் கிளாஸுக்கு போகிறேன். கண்மணி சொல்லிட்டு போடி.
நான் கிளாஸுக்கு போகிறேன், ஓட்டு போட டைமிங்க்கு வந்து சரி. சரி போ, வரேன். ம் சரி. ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. விஜய் பற்றி பேசும்போதும் வெக்கப்படுறா, சிரிக்கிறா. ம் என்ன இருக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ள? என்னைக்கா சொன்னாலும் கண்டுபிடிக்க தானே போகிறேன். அப்போ இருக்கு மாவளை.
பவி.
சொல்லு தினேஷ். என்னடா?
பவி, காலையில நான் கொடுத்த ரோசி கீழே விழுந்துருச்சு பவி.
அப்படியா? தலை நெல்லியப்பா?
இல்ல பவி, தோ என் கையில இருக்கு பாரு.
லூசு, கீழே வந்ததை ஏன் எடுக்கிற? தூக்கி குப்பையில போட வேண்டியதுதானே?
பவி, கீழே வந்தது நான் எடுத்துட்டு தான் வந்துட்டேன்ல, வச்சுக்கோ பவி ப்ளீஸ்.
தினேஷ், கீழே வந்த பூவை யாரும் மறுபடியும் எடுத்து தலையில வைக்க மாட்டாங்க. நீ கொண்டு போய் டஸ்ட்பின்ல போடு, சரியா? வா, ஓட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம அங்கே போவோம்.
பவி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ குப்பையில போறியா இல்லை நான் தூக்கி குப்பையில போட்டா?
வேண்டாம், நானே போட்டுறேன்.
சீக்கிரம் போட்டு வா, டைம் ஆயிடுச்சு.
சரி பவி. ச்சே, பூவை தூக்கி குப்பையில போட சொல்லிட்டாளே. இந்த பூவை தூக்கி போறதும் என் காதல குப்பையில போடுறதும் ஒண்ணுதான் பவி. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. எப்படியாவது இன்னைக்கு என் காதலை உன்கிட்ட சொல்லலான்னு பார்த்தேன், முடியாம போயிடுச்சு. சாரி பவி. நீ ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்ப. அன்னைக்கு உன்கிட்ட என் காதலை சொல்லுவேன். அவசரப்படக்கூடாது இல்ல?
காதல் இது காதல் என்றே காதல்.
சரி, ஓட்டிங் வேற டைம் ஆயிடுச்சு, போலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ், ஓட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் அரை வைக்காங்க. இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் ஓட்டு போடல, லேடிஸ் ஸ்டாப் ஜென்ட்ஸ் ஸ்டாப் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரும் தான் ஓட்டு போட போறீங்க. இதை யாரும் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. இதை நான் இந்த இயர்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். ஸோ ப்ளீஸ் எல்லாரும் வந்துருங்க. மஞ்சு மேம், நீங்களும் போய் ஓட்டு போட்டு வந்துருங்க அவங்க வெளியே வந்த பிறகு.
ஓகேங்க சார், நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
நீங்கள் போங்க நெக்ஸ்ட்.
என்ன மேம் இது, நம்மளே ஓட்டு போட சொல்கிறாங்க. நீங்கள் யாருக்கு போடலான் இருக்கீங்க? நான் எப்பயும் கண்மணிக்கு தான் போடுவேன், அந்த விஜய்க்கெல்லாம் போட மாட்டேன். உங்களுக்கு தான் தெரியுமே. மேம், கண்மணிக்கு என்ன மேம் தெரியும்? விஜய்க்கே போடுங்களேன். இல்லை இல்லை, அவன் கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். ரொம்ப அவனுக்கு இடம் கொடுத்தோம்னா கடைசியில் நம்ம தலையில ஏறிக்குவான். விடுங்க, ஸ்டூடெண்ட்ஸ் தான் இத்தனை பேர் ஓட்டு போடுறாங்க, நம்ம போகிற ரெண்டு ஓட்டுலயே தலையெழுத்து மாறப்போகுது. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க மேம். ஒரு ஓட்டுனாலும் 1000ங்கிறது 1001ங்கும் போது ரெண்டுக்கும் வித்தியாசம் ஒன்று தானே? ஜெயிக்கிறது யாரு? 1001 தானே? சரி பார்க்கலாம் மேம், அங்கே போய் என் மைண்ட் செட்டில் என்ன தோணுதோ அதை பண்ணுறேன். ம் சரிங்க மேம்.
நீங்கள் போயிட்டு வந்தாங்காட்டி தான் ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பணும், கிளம்புங்க.
ஓகே சார். மேம் நான் போயிட்டு வந்துடுறேன். போயிட்டு வாங்க.
ஸ்வேதா மேம்.
சார் சொல்லுங்கள் சார்.
இங்கே பாருங்கள், ஓட்டிங் இன்னைக்கு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எல்லா கால்குலேஷன் முடிச்சு யார் இன்னைக்கு வின் பண்ணுறாங்கிறது இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
சார் இன்னைக்கே வா?
ஏன் மேம் முடியாதுங்கிறீங்களா?
இல்லை, பேப்பர் ஓட்டு தான் எண்ணிடலாம். கேட்குற ஒரு 2 டேஸ் வெயிட் பண்ணலாமே சார்.
நோ நோ, யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஸோ இன்றைக்கே ரிசல்ட் சொல்லிடலாம்.
ம் சரிங்க சார், பார்த்துக்கலாம். ஓட்டிங் முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டே போகிறேன்.
சரி, மஞ்சு மேம் வந்தாங்காட்டி நீங்களும் போய் ஓட் போட்டு வந்துருங்க. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸை ஒன் பை ஒன்னாக அனுப்பிடலாம்.
சரிங்க சார். ஆ போயிட்டு வாங்க. மஞ்சு, நீங்கள் போய் ஸ்டூடெண்ட்ஸ் வர வச்சுருங்க. ம் சரிங்க மேம், நான் கூட்டிகிட்டு வரேன்.
போங்க ஸ்வேதா மேம், டைம் ஆகிட்டே இருக்கு, போங்க.
சரிங்க சார், பார்த்துக்கோங்க, நான் வந்துடுறேன். சார் நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் ஸ்டூடெண்ட்ஸை வர சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஓகே ஓகே, போங்க மஞ்சு.
Thank you sir.
Vijay ஜெயிப்பானா கண்மணி ஜெயிப்பாங்களா? யாரு ஜெயிப்பாங்கன்னு இன்னைக்கு ரிசல்ட்டு பார்த்தா தான் நமக்கும் தூக்கம் வரும். ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க ஜெயிக்கணும். என்னோட டெசிஷன் படி விஜய் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஹோய் கண்மணி, ஆல் the best. நீ ஜெயிக்கணும்னு ஆசை இல்லை, இருந்தாலும் நான் ஜெயிக்கணும். நான் ஜெயிச்சு இந்த காலேஜில் நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணும். ஸோ <laughs> நீ தோக்கணும், அதான் என்னோட ஆசை.
பரவாயில்ல விஜய், நீ ஜெயிச்சாலும் ஹாப்பி தான், நான் ஜெயிச்சாலும் ஹாப்பி தான். பார்க்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ் யார் பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. ஆல் the best உனக்கும்.
Thank you. நீ என்னன்னு பார்த்துருவோம். கண்டிஷன் என்னன்னு ஞாபகம் இருக்குல்ல? ஜெயிக்கிறவங்க சொல்கிறத தோக்குறவங்க கேட்கணும். அண்டர்ஸ்டாண்ட்?
ஞாபகம் இருக்கு விஜய். கண்டிப்பாக யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க சொல்கிறது தோக்குறவங்க கேட்கணும், அதானே? பார்த்துக்கலாம் விடு, எதுவுமே ரிசல்ட்டை பொறுத்து தான் இருக்குது. இப்போயே நம்ம யோசிக்கக்கூடாது இல்லை?
யோசிக்கக்கூடாது இல்லை, முடிவு பண்ணக்கூடாது. முடிவு என்னன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட் வந்துடும், அப்பயே தெரிஞ்சுக்கலாம்.
என்னது, இன்னைக்கு ரிசல்ட் வந்துருமா?
ஆமாம், கண்டிப்பாக இன்றைக்கே என்ன ஏதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நீ வீட்டுக்கு போகும்போது நான் சொல்கிறதை கேட்பேன்னு நினைக்கிறேன்.
ஏன் இப்படி சொல்கிற? நான் சொல்கிறத நீ கேட்பேன்னு சொல்லலாம்ல?
வாய்ப்பே இல்லைம்மா, பார்த்துக்கலாம். சரிவா போகலாம். இங்கே நின்று பேசினா மட்டும் ரிசல்ட் என்ன இப்போயேவா அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க? இல்லைல்ல, போய் ஃபஸ்ட்டு போட்டியை நடத்துவோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ம் ஓகே. கடவுளே, இந்த ஓட்டிங்கில் விஜய் தான் ஜெயிக்கணும், அதான் என்னோட ஆசை. விஜய் சொல்கிறத நான் கேட்கணும், அவ்வளோதான். நீ வாங்க, அங்கே சார் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே, கேட்கலையா? எல்லாரும் வந்துட்டாங்க, வாங்க சீக்கிரம். மேம் முன்னாடியே எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. கேண்டிடேட்டே நீங்கள் தான், நீங்கள் வராமல் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க, எதுவும்னாலும் ரிசல்ட்டை பொறுத்து பார்த்துக்கலாம்.
ஜெயிக்க போகிறது இந்த விஜய் தான் மேம். நீங்கள் போங்க, வந்துடுறோம்.
ம் சரி ஓகே.